வணக்கம். நான் போன பதிவில் சில தகவல்களை சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி சூப்பர் ஸ்டாரை பற்றி ஒரு செய்தி போட்டதுனால ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருந்தேன். அதாவது மலேசியாவில் ஒரு குற்றப்பின்னணி உள்ள ஒரு பிரமுகரோட அவருக்கு வந்து நம்ம சென்னையில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து விருந்து கொடுத்தாருங்கிற செய்தி தான் அது, படங்களோட போட்டிருந்தேன். அதை அவருக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கோ அல்லது அவருடைய ஆதரவாளர்களுக்கோ யாரோ தெரியல, ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ண சுத்தமாக போச்சு. சுத்தமாக போனோடனே என்னுடைய அந்த என்னுடைய அந்த எடிட்டர் பாலாஜியை வந்து அவர் போராடி கிட்டத்தட்ட ஒரு மாதம் போராடி எனக்கு வாங்கி கொடுத்தாரு மறுபடியும் அதை. அதுக்கு வரைக்கும் நான் என்ன பண்ணியிருந்தேன், ஒரு மாதம் வரைக்கும் இந்த தேவிமணி அஃபீஷியலுங்கிற ஒரு இதை நான் ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். இதை நான் போ பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு நண்பர் பதில், ஒரு நண்பர் வந்து எனக்கு அந்த பின்னூட்ட அந்த பதில் போடுவார், ரொம்ப மோசமாக திட்டியிருக்காரு. உண்மையை சொன்னேன், அதுக்காக என்னை மட்டரகமாகலாம் அதை நான் டெலீட் பண்ணலை, அதை அப்படியே போட்டிருக்கேன். ஒரு மன உளைச்சல், இப்படி இல்லாமல் ஒரு செய்தி சொன்னதுக்காக, உண்மையை சொன்னதுக்காக நீ எல்லாம் ஆம்பளையா போ, இப்படி இப்படி எல்லாமா கேட்பாங்க, இதை எப்படி அதை நான் நிரூபிக்கிறதுன்னு நான் திருப்பி கேட்டேன். இதெல்லாம் நல்லதில்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒரு நல்ல சந்தோஷமான செய்தியை சொல்ல வந்தேன். நம்ம நம்மவர் கமல் திரும்புகிறாரு, இந்த வார கடைசியில் திரும்புகிறாரு. ஜனவரி, அதாவது சித்திரை மாதங்கிறது வருஷப்பிறப்பாக சில த தமிழர்களில் ஒரு பின்னர் கொண்டாடுவாங்க. தை மாதம் தமிழ் வருட வருட வருடப்பிறப்பாக தை மாதமும் கொண்டாடுவாங்க. ஆக இந்த சித்திரை மாதமும் தை மாதமும் ரெண்டு தமிழ் புத்தாண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருவது இயல்பாக இருக்குது. இந்த இதில் நம்ம நம்மவர் கலைஞானி கமல்ஹாசன் பன்னெண்டாம் தேதி விருந்து கொடுக்குறாரு. அந்த விருந்தில் பல முக்கியமான தகவல்களை எல்லாம் சொல்கிறாரு. பட பட தலைப்பு, படம் தொடர்பான செய்திகள், இன்னும் சிலையெல்லாம் சொல்ல போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது. இது உண்மையான தகவல் தான். பன்னெண்டாம் தேதி வர்றாரு, சனிக்கிழமை வர்றாரு.
அந்த சனிக்கிழமை வர்றதுனால அன்னைக்கே மதிய உணவு வச்சுக்கிறாங்களா, இல்லை அதுக்கு முதல் நாள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து அன்னைக்கு வச்சுக்கிறாங்களா, வச்சுக்கிட்டு புதிய அறிவு அறிவிப்புகளை சொல்கிறாரா என்னங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் முடிவாயிருச்சு. பல புதிய தகவல்களெல்லாம் அதிகாரப்பூர்வமாக சொல்லுவதற்காக தயாராகிக்கிட்டு இருக்குங்கிற மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், விருப்பப்பட்டேன். எனக்கு உடல்நிலை இன்னும் சரியாகலை, இருந்தாலும் இதை சொல்லணுமேங்கிறதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஒரு நல்ல தகவல் இல்லையா? இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் போய் அமெரிக்காவில் போய் உட்காந்து பல திட்டங்கள் பல இதெல்லாம் எல்லா திட்டமெல்லாம் தீட்டி கரெக்டாக பக்காவாக ஒரு ஃபைலில் கொண்டாந்து வச்சு இந்த பன்னெண்டாம் தேதி சில அதில் சில முக்கியமானதை வெளியே சொல்ல போகிறாரு. நிருபர்களுக்கு அன்றைக்கி மதிய விருந்து இருக்குது, மற்றவர்களுக்கும் இருக்குது. இதை நான் மகிழ்ச்சியோடு சொல்லிவிட்டு அடுத்த ஒரு செய்தி, இந்த அரசாங்கம் மத் ஒன்றிய அரசாங்கத்தை யாராவது எதிர்த்தாங்கன்னா அவங்கள வந்து இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட்டு இடி டிபார்ட்மெண்ட்டை வச்சு மிரட்டுறது விரட்டுறதுங்கிறது அது காலங்காலமாக நடந்து வருது. இந்த அசிங்கம் பிடிச்ச கன்றாவியை இதெல்லாம் எப்போ கைவிட போகிறாங்களோ? கையில் உனக்கு இப்போ பலம் வச்சுருக்க, நீ ஆயுதம் வச்சுருக்கேங்கிறதுக்காக அவன் அடுத்தவன் தலையில் நீ பிரயோகம் பண்ணி பார்க்கணுமா? அந்த இடி என்ஃபோர்ஸ்மெண்ட்டு தவறாக இது பண்ணுறவன்னு நீ பண்ணு, நீ ஞா மிரட்டுறது ஒன்றும் இல்லைங்க. கோகுலம் கோபாலன் எம்புரான் படத்தை வந்து அவர் கேரளாவில் ரிலீஸ் பண்ணார். எம்புரான் நல்ல லாபம், அடுத்தவங்க சொல்கிற மாதிரி நஷ்டமெல்லாம் இல்லை, சூப்பர் லாபம். அதில் வந்து இந்த கோத்ரா ரயில் எரிப்பு, முஸ்லீம்களை கொல்லப்பட்டது, படுகொலை செய்யப்பட்டது, இதெல்லாம் அப்படியே அவங்க கதையில் பயன்படுத்தியிருந்தாங்க. இதை சொன்னதற்காக, இந்த விநியோகம் பண்ணதுக்காக இந்த கோகுலம் கோபாலனை வீட்டில் ரெய்டு ஒன்றரை கோடி ரூபா கைப்பற்றியிருக்கிறதாக அறிவிச்சிருக்காங்க. இது இது இந்த மிரட்டலுக்கெல்லாம் என்னைக்கு தான் விடிவு காலம்? எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்த அவலம் தொடரணுமா அப்படிங்கிறது என்ன என்னுடைய கேள்வியாக இருக்குது. அடுத்து அந்த படத்தில் நெடும்பள்ளி அந்த இதில் இந்த கோகுலம் கோகுலம் கோ கோபாலன் எடுத்திருக்காருல்ல எம்புரான், அந்த படத்தில் நெடும்பள்ளி, அந்த நெடும்பள்ளிங்கிற ஊரே கிடையாதான், அப்படி ஒரு ஊரே கிடையாது. கதைக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் பிஜேபி முக்கியமாக எதுக்கிறது என்னன்னா, திருவாங்கூர் மகாராஜாவை துப்பாக்கி முனையில் மிரட்டி இடத்த வாங்கி அந்த இடத்துல முல்லை பெரியார் அணையை கட்டினார்கள்னு சொல்லியிருக்கிறதாக ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அது கதை கற்பனை, க உண்மை நிகழ்வுகளை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட கற்பனை கதைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் ஓபிஎஸ் அவர் எதிர்ப்பு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காரு, வைகோ எதிர்ப்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதான் தகவலை நான் சொல்கிறேன். அது நியாயமா என்ன என்னங்கிறது உங்களுக்கு தகவலை நான் பதிவு பண்ணிக்கிறேன். நம்ம நம்மவர் கமல்ஹாசன் கலைஞானியிடம், நீங்கள் இவ்வளோ தூரம் முன்னேறி வந்திருக்கீங்க, பல தடைகளையெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்க, உங்களை முதுகில் குத்துனவங்கெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க, இது அவங்களையெல்லாம் நீங்கள் நினைவில் வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, துரோகங்கள் நினைவில் இருக்குது, ஆனால் அதெல்லாம் நான் பகிர்வதாக இல்லை, வெளியே சொல்வதாக இல்லை. ஏன்னா அவர்களுடைய அந்த துரோகத்தினால நான் வளர்ந்தேனே தவிர நான் அழியலை, அதை மனசுலேயே வச்சுருப்பேன், அவர்களோட நான் ஒட்டி உறவாட மாட்டேன் அப்படிங்கிறத பதில் சொல்லியிருக்கிறாரு. நல்ல பதிலாக எனக்கு பட்டது. ஏன்னா அவர் எப்படிப்பட்ட துரோகங்களையெல்லாம் சந்தித்து வந்திருக்காருங்கிறத அந்த வாணி கணபதி அந்த மேட்டர்லேயே தெரிஞ்சுக்கலாம். அதை இப்போ நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கிறேங்கிற ஒரு ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் வேறு யாராவது அதை வற்புறுத்தி கேட்டாங்கன்னா அதையும் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். நீங்கள் சிறந்த நடிகருங்கிறது ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும். என் கலைஞானிகிட்ட தான் கேட்குறோம். ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும், நீங்கள் அற்புதமான நடிகர், அவார்டு வாங்கியிருக்கீங்க, ஆஸ்காருக்கே நீங்கள் தகுதியானவர்னு அப்போவே உங்கள் அப்பா சொன்னார். இந்த அவார்டை நான் ஆஸ்காருக்கே தகுதியானவன் சொல்லி உங்களுக்கு தந்தி அடித்தார் உங்கள் அப்பா. உங்களை விட வேற நீங்கள் உங்களிலே வியந்த, உங்கள் நடிப்பிலே வியந்தது ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. அதாவது உங்களை சிறந்த நடிகர்னு உணர்ந்தது எப்போது? அதுக்கு அவர் பதில், அடக்கமான பதில், இன்னும் உணரலை, நான் அந்த வதந்திகளெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டலாக கேள்வி அவர் பதில் சொல்லியிருக்காரு. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.